ஐயையோ, நான் ஏதோ ஆறோ குளத்துக்கோ கூட்டிகிட்டு போவோம்னு நினச்சா எங்கேயோ அப்பார்ட்மெண்ட் தலைமையில எடுத்துகிட்டு வந்து என்னை விட்டு வச்சுக்குது. ஒருவேளை அடிக்கிற வெயிலுக்கு இந்த இயந்திரமோ ஏதாவது கோளாறு ஆயிடுச்சா? நம்ம ஒன்று சொன்னால் இது ஒன்று செய்யுது. மந்திர இயந்திரமே, என்னை எங்கேயாவது தண்ணி இருக்க இடமா கூட்டிகிட்டு போ. எதுக்கு இப்படி அப்பார்ட்மெண்ட் கிட்ட கூட்டிகிட்டு வந்து விட்டு வச்சிருக்க? இந்த இடத்த சுற்றி எங்கேயுமே தண்ணி இல்லையே. இப்போ நான் எங்கன்னு போய் குளிப்பேன்?
மிஸ்டர் அயன்மேன், இதுதான் நீங்க கேக்குற நீர்நிலை. இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல பெரிய குளம் இருந்தது. இங்க அவங்க பிளாட் அபார்ட்மெண்ட்லாம் கட்டி இருக்கிறதுனால உங்களுக்கு எதுவுமே கண்ணுக்கு தெரியல.
அச்சச்சோ, இந்த இடத்த விட்டா வேற இடமே கிடையாதா?
இதை விட்டா மெரினா பீச்சுக்கு தான் போகணும். ஆனா அது கடல் தண்ணி, உப்பா இருக்கும். அந்த தண்ணியை உங்களால குடிக்க முடியாது. அதுவும் இல்லாம அந்த தண்ணியில நீங்க குளிச்சீங்கன்னா கூட ஒரு மணி நேரம் கழிச்சு ஒரே நமிச்சல் எடுத்துட்டு இருக்கோம். பரவாயில்லன்னா சொல்லுங்க, உங்களை கூட்டிட்டு போய் விட்டுறேன். அதுவும் நீங்க இரும்புல செஞ்சிருக்கிறீங்க. உப்பு தண்ணியில எல்லாம் குளிச்சா உங்க உடம்புக்கு நல்லதே கிடையாது.
மந்திர இயந்திரமே, கொஞ்சமாவது எனக்கு தெய்வ தாட்சணை காட்டு. வேற ஏதாவது சின்ன குட்டை குளம் இல்லைன்னா சின்ன தண்ணி இருக்கிற இடமா இருந்தால் கூட எனக்கு காமி. நான் இன்னைக்கு எப்படியாவது குளிச்சே ஆகணும். தண்ணி தாகமும் ரொம்ப எடுக்குது.
அப்படியா? சரி இருங்க. டெஸ்டினேஷன் ரீச். அயன்மேன், நீங்க சொன்ன இடத்துக்கு வந்துட்டீங்க, இறங்கிக்கோங்க.
டேய், இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்காடா? ஒரு பக்கெட் தண்ணி வச்சுட்டு இதுதான் நீர்நிலைன்னு சொல்றீங்க. இதுல எப்படிடா நான் குளிக்கிறது?
அயன்மேன், நீங்க நினைக்கிற மாதிரி இந்த ஊர்ல எந்த ஏரியும் கிடையாது. எல்லாத்தையும் அப்பார்ட்மெண்ட்டும் வீடும் கட்டி மூடிட்டாங்க. உங்களுக்கு நல்ல தண்ணியில குளிக்கணும்னா இந்த பக்கெட் தண்ணியில குளிங்க. இல்லைன்னா என்ன கொஞ்ச நேரம் தொல்லை பண்ணாம இருங்க. நான் வரேன்.
டேய், இது யார் வீட்டு பாத்ரூம்னா சொல்லிட்டு போங்கடா.
இந்த இடம் உங்களுக்கு அடையாளம் தெரியலையா? இங்க தானே கிளம்புனீங்க.
அட, இது நம்ம கண்ணுக்குட்டியோட வீட்டு பாத்ரூம் தான் போல இருக்குது. சரி, குளிச்சுட்டு போய் சைலண்ட்டாக பெட்டில் படுத்து தூங்கிடுவோம். இதுக்கு எதுக்கு ஊரெல்லாம் சுற்றிட்டு வந்தோமோ? பேசாமல் பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம்.